ஒரு பெண் ஒரு மென்மையான குழாயை ஒரு சிறிய துளையில் நுழைத்தார். பின்னர் ஒரு உணவு சேமிப்பு பெட்டியை எடுத்தார். அவர் அந்த குழாயை பயன்படுத்தி பெட்டிக்குள் இருந்த நீரை வெளியே வடிகட்டினார். மூடியிலிருந்து சீலிங் ஸ்ட்ரீப்பை அகற்றிய பிறகு அவர் ஒரு சிறிய கத்தியை பயன்படுத்தி அதை வெட்டினார் மற்றும் அதை பெட்டியில் உள்ள கசிவில் திணித்தார். பின்னர் அவர் அந்த பெட்டியை வலுவாக ஓரமாக நகர்த்தினார். இதனால் அதன் எடை சமமாக பகிர்ந்து கொள்ளப்பட்டு அது கடல் அடியில் எளிதில் மூழ்காமல் தடுக்கப்பட்டது. இறுதியாக அவர் பெட்டியின் சுவர்களில் டேப் ஒட்டினார், நீரின் அளவை குறிக்க. அந்த இரவு திடீரென பலத்த காற்றும் கனமழையும் கொண்ட புயல் தாக்கியது. இதனால் பெட்டி கடுமையாக ஆடின. அந்த இரவை கடந்து போராடிய பிறகு பெட்டிக்குள் உள்ள நீரின் அளவு கணிசமாக அதிகரித்திருந்தது. எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றால் அந்த பெட்டி இறுதியில் மூழ்கிவிடும். அப்போதுதான் மியா அருகில் இருந்த மின்துருவியை கவனித்து ஒரு யோசனைக்கு வந்தார். அவள் பெட்டியின் மேல் பகுதியில் ஒரு துளை உருவாக்க மின்துருவியை பயன்படுத்த முடிவு செய்தாள், வெளியே செல்லும் வழியை பெற. ஆனால் வெற்றியடைய போகும் தருணத்தில் துருவி திடீரென மின்சாரம் முடிந்துவிட்டது. வேறு வழியில்லாமல் மியா ஒரு சிறிய கத்தியை பயன்படுத்தி மெதுவாக சீலிங் பகுதியை வெட்டத் தொடங்கினார். அவள் வெற்றியடைந்த அந்த நேரத்தில் கத்தி உடைந்துவிட்டது. மியா விடாமுயற்சி கைவிடவில்லை. அவள் ஒரு பாதுகாப்பு பட்டையை கண்டுபிடித்து அதை இடைவெளியில் நுழைத்து மரப்பெட்டியில் உட்கார்ந்து முழு சக்தியுடன் இழுத்தாள். இறுதியாக அவள் அந்த பெட்டியில் ஒரு விண்ணிலவு வழி உருவாக்க முடிந்தது. பல நாட்கள் கழித்து அவள் முதன்முறையாக சூரிய ஒளியின் ஒரு கதிரை பார்த்தாள். உற்சாகமாக மியா தன் குழந்தையை உடனே பெட்டியிலிருந்து வெளியே கொண்டு வந்தாள். ஆனால் தன்னை முடிவில்லாத கடலில் சுழன்று கொண்டிருப்பதை கண்டாள். மியா விரைவில் மீன் பிடிக்க கற்றுக்கொண்டாள் மற்றும் மீதமுள்ள உணவை சேமிப்பு பெட்டியில் வைத்தாள். ஆனால் அந்த பெட்டியில் உள்ள நீர்மட்டம் தினமும் அதிகரித்துக் கொண்டே இருந்தது. மீட்பு கிடைக்க வேண்டும் என்ற ஆவலுடன் மியா ஒரு காகிதத்தில் உதவி வேண்டி செய்தி எழுதி அதை உணவு சேமிப்பு பெட்டிக்குள் வைத்து கடலில் எறிந்தாள். யாராவது கவனிப்பார்கள் என்று நம்பினாள். அப்போது மியா கடலில் 26 நாட்கள் சிக்கிக் கொண்டிருந்தாள். பெட்டிக்குள் உள்ள நீர் அதன் உச்ச நிலையை எட்டியிருந்தது. மியா மரப்பலகைகளை பயன்படுத்தி உணவு சேமிப்பு பெட்டிகளை உறுதிப்படுத்தி ஒரு சிறிய தற்காலிக உயிர்காப்பு படகை உருவாக்கினாள். அவள் தப்பிக்க தயாராக இருந்தாள். அந்த நேரத்தில் ஒரு கடற்பறவை அந்த பெட்டியில் இறங்கியது. இதைக் கண்ட மியா மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தாள். ஒரு கடற்பறவை இருப்பது அருகில் நிலம் இருக்கிறது என்பதை குறிக்கிறது. அந்த இரவு முழுவதும் கடல் நீர் வேகமாக பெட்டிக்குள் புகுந்து அதை முழுமையாக மூழ்கடித்தது. தற்காலிக படகு திறந்த கடலில் மிதந்தது. ஆனால் மியா அதில் பிடித்துக்கொண்டு அந்த இரவை உயிருடன் கடந்து விட்டாள். அடுத்த நாள் தன் மீதமுள்ள சக்தியுடன் அவள் மீன் எலும்புகளை கடலில் எறிந்தாள், மேலும் கடற்பறவைகளை ஈர்க்கும் நம்பிக்கையுடன். உண்மையிலேயே சில நேரங்களில் பல கடற்பறவைகள் அவளுக்கு மேல் தோன்றின. அருகிலிருந்த ஒரு மீன்பிடி படகு அந்த காட்சியை கவனித்து உடனே அங்கு வந்தது. இவ்வாறு மியா மற்றும் அவளது மகள் இறுதியில் மீட்கப்பட்டனர்.